வணக்கம் biggbossseason8. மீண்டும் திருட்டு பிரியாணியா? டீ நீங்கள் இன்னும் திருந்தவே இல்லையாடா அப்படின்னு தான் இருக்குது. ஸோ நேற்று 24/7 live video பார்த்தீங்கன்னா, அந்த திருட்டு பிரியாணி கும்பலில் வந்து கொஞ்சம் பேர் அங்கே கிச்சனில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நைட்டு விஷால், தர்சிகா, விஷால் இருக்கிற இடத்துல தர்சிகா இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, சிவனும் பார்வதியும் பால் மாறி போல இருக்குது. ஸோ விஷால், தர்சிகா, அன்சிதா இவங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கிச்சனில். திருப்பி ஒரு நாள் இந்த திருட்டு பிரியாணி பண்ணியே ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷால் சொல்கிறாரு, பிரியாணிலாம் வேணாம், நல்லா அந்த சிக்கன் ரைஸ் தான் செம்மையாக இருந்துச்சு, எக் ரைஸ் போட்டு பண்ணணும் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதி சார் நம்மளை ஒன்றும் கண்டிக்கலாம் இல்லை, நம்மளை வந்து ஒரு ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஸோ இதை இன்னொரு நாள் எக்ஸிக்யூட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போதைக்கு வந்து நம்ம அது வேறு என்ன, சௌந்தர்யா உள்ளே வந்துடுறாங்க. சௌந்தர்யா அங்கேருந்து வராங்க. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே ஒரு தடவை விட்டுட்டு சாப்பிட்டீங்க, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு தான் விஷால் சொல்கிறாரு, இல்லை சவுண்டு உன்னைய வந்து அன்னைக்கு கூப்பிட்ருப்போம், நீ இங்கே தான் தூங்கி கிடந்த, பட் வந்து சவுண்டு கேட்டுருமோ அப்படிங்கிறதுனால தான் கூப்பிடாம விட்டோம் அப்படின்னு வந்து சௌந்தர்யாவை சொல்கிறாரு விஷால். இல்லைடா நான் சவுண்டு கேட்டாலும் எந்திரிச்சிருவேனடா, எப்படி எந்திரிக்காம விட்டேனே தெரிலையே, ஒரு வேளை டீப் ஸ்லீப்பிங் போயிட்டனோ அப்படின்னு வந்து சவுண்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நெக்ஸ்ட் பண்ணால் நல்லா டெசர்ட் பண்ணுவோம், ஸ்வீட்டு அதிகமாக போட்டு, எனக்கு ஸ்வீட்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால் கேக் மாதிரி ஏதாவது பண்ணுவோம், பிரியாணிங்கிறத விட கேக் நிறையா பண்ணுவோம் அப்படின்னு வந்து சவுண்டு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேருந்து தீபக்கும் ரஞ்சித்தும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இவங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திருப்பி ஏதாவது பிளானை போட்டு கடையை போட்டுருவாங்களோ, பிரியாணி கடையை போட்டுருவாங்களோ அப்படின்னு. ஸோ அங்கேருந்து வாராரு. டேய் என்னடா பண்ணுறீங்க, எதுவும் எடுத்துடாதீங்கடா தயவு செஞ்சு ப்ளீஸ்டா அப்படின்னு வந்து சொல்கிறாரு தீபக்கு. உடனே அன்சிதா எல்லோரும் சொல்கிறாங்க, அன்சிதா சொல்கிறாங்க, நான் இருக்கலண்ணா நீங்கள் நம்புங்க என்னைய அப்படின்னு. உடனே ஆர்ஜி ஆனந்தி சொல்கிறாங்க, இவளும் தான் அந்த குரூப்பில் இருந்தான்னா இவளையும் சேர்த்து நம்பாதீங்க அப்படின்னு வந்து ஆர்ஜி ஆனந்தி சொல்கிறாங்க. ஸோ விஷால் சொல்கிறார், நான் யாரை நம்பலான்னு நம்புவேன், ஆனால் விஜய் விஷாலை மட்டும் நம்ப மாட்டேன், அவன் தான் இருக்கிறதுலே பயங்கரமான ஆள், திருட்டு பையன் அவன் தான் அப்படின்னு வந்து தீபக் சொல்லிவிட்டு போய் தூங்குங்க, தயவுசெய்து எதுவும் எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபக் கிளம்பி போயிட்டாரு. விஜய் விஷால் சொல்கிறாப்புல, ஐயோ என்னைய மட்டும் நம்ப மாட்டார், யாரை நம்பினாலும் சரி என்னைய மட்டும் நம்ப மாட்டார் அப்படின்னு. ஸோ அடுத்த வீக்கு சாச்சனா இல்லைன்னா நம்ம ஜெஃப்ரி கேப்டன் ஆகிட்டா நம்ம வந்து கிச்சன் டீமுக்கு எப்படியாவது வந்துடுவோம். சவுண்டை சொல்கிறாங்க அன்சிதா, சவுண்டு நீ போன வாரம் கிச்சன் டீம்லேருந்து ஒன்றும் பண்ணலை, இந்த தடவை நீனாவது கிச்சன் டீமுக்கு வந்துடு, இல்லைனா கிச்சன் இன்சார்ஜ் ஆகிடு, அப்போ தான் நம்மளுக்கு வேணுங்கிறத எடுத்துக்க முடியும். தீபக் நம்ம விஷால், தர்ஷிகா எல்லோரும் வந்து கிச்சன் டீமுக்கு வர்றதுக்காக ஒரே ஆர்வமாக இருக்காங்க. ஸோ தர்ஷிகாவுக்கும் விஷாலுக்கும் ஒரே இடத்துல இருக்கணும் போல் இருக்குது, அப்போ தான் அவங்களுக்கு வந்து நல்லா பேசிக்கிட்டே ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் போல் இருக்குது. ஸோ பார்ப்போம்.